இதுதானே
காதலர் தினம் வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடக்க போது.
பிரம்மாண்டமான வீடு ஒன்று இருக்குது. அதை இதுல பார்க்கலாம். வரவேற்பு பேனர்கள் எல்லாம் கட்டி இருக்கணும் பாருங்க.
ஃபுல்லாவே கடையெல்லாம் சுண்டல் கடையில இருந்து ஐஸ்கிரீம்.
நாங்க இதுல நாங்க இதுல சோதனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இங்கால லைட்டுகள் அடிச்சு கொண்டிருக்கிறோம். லைட்டுகள் எல்லாம் இப்போ ஒரு மணிக்கு வந்து அந்த மாபெரும் படகு போட்டியும் வந்து நடக்க போகுது. அதுலதான் வந்து இதான் இந்த மாதா ஊர்வலம் பாரது. இதாலதான் வந்து அந்த தேர் சுற்றி வந்து.
வணக்கம் ரவளே, நாங்க அவங்களோட Yarl Brothers. இன்னைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னா மாதகல்ல தான் நிக்கிறோம். மாதகல்ல வந்து குறிப்பா சொல்ல போனா மாதகல் லூர்து அன்னை அங்கதான் நிக்கிறோம். பதினாலாம் தேதி காதலர் தினம் வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடக்க போகுது மாதகல் கடற்கரையில. நீங்கள் எதிர்பாராத சம்பவம் ஒன்று நடக்க போது. வளமையாகவே ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற ஒரு சம்பவம் தான். அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். எப்படியெல்லாம் முன்னாயத்தங்கள் நடக்குது, என்னென்ன இங்க விஷயங்கள் இருக்குது, மற்றது மாதகல் கிராமத்துல வந்து வெளிநாட்டவரெல்லாம் வந்து குவிஞ்சிருக்கணும். அவைகளோடையும் கதைச்சு முடிஞ்சா போட்டு காட்டுவோம் இந்த காணொலியில. வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முதல் எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. கனவேர் எங்கட வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்றீங்க இல்ல, கமெண்ட்கள் பண்றீங்க இல்ல, அப்படி மறக்காம கமெண்ட்களை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்தும் வித்தியாசமான காணொலிகள் வரும். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் தான் உங்களோட Yarl Brothers. இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா தான் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் இதில் போகிறது வந்து மாதகல் வீதியால தான் போய் கொண்டிருக்கிறோம். மாதகல் ரோட்டுக்கு போகிற ரோட் தான். இங்கே ஏன் போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படியே அந்த வயல் கா காட்சிகளையும் பார்த்து கொண்டு இன்றைய நேரம் அந்த மாலை பொழுது வந்து எப்படி இருக்குன்றதையும் பார்க்க போகிறோம். அதோட வந்து எல்லாருக்குமே தெரியும், முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று நடக்க போகுது வந்து சனிக்கிழமை. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அதுக்கான ஏற்பாடுகள் எப்படி நடக்குதுன்றதையும் தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகிறோம். இப்படியே தொடர்ச்சியாக இந்த வயலையும் பார்த்து கொண்டு அப்படியே நாங்கள் அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ரெண்டு நாட்கள் அந்த மிகப்பெரிய ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். வருஷத்துல வந்து அதை பார்க்கறதுக்கு வந்து கூடுற மக்களின் அளவு வந்து தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே போய் கொண்டிருக்கன்னு சொல்லலாம். இந்த வருஷம் அதிகரிக்கும், அடுத்த வருஷம் அதிகரிக்கும், அப்படியே அதிகரித்து கொண்டே போக போகுது. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக அப்படியே இணைஞ்சிருங்கோ. என்ன இடம், என்ன மாதிரி விஷயங்கள்ன்றதை நாங்கள் இந்த காணொலியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட அப்படியே நாங்க இதுல காட்டி கொள்றோம் பாருங்க. அதுலயும் ஒரு கோவில் ஒன்று இருக்கிறதை நீங்க இதுல பார்க்கலாம் பாருங்க. அப்படியே இந்த கோவிலால அப்படியே நாங்க போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்த பானாவட்டி அம்மன் என்று சொல்றது பாருங்க. இதுலயும் ஒரு கோவில் இருக்கு. இதுல வந்து நாங்க இளைப்பாறுறதுக்கும் ஒரு நல்ல ஒரு இடமாகவே அமைஞ்சிருக்கும். நாங்க இந்த கோபுரத்தை இந்த முன்பக்கத்தையும் காட்டுறோம் பாருங்க. இதுதான் பானாவட்டி அம்மன் என்று சொல்றது. இங்க பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. இதுல அந்த நுழைவாயில் எல்லாம் கட்டி வச்சுக்கணும் பாருங்க. மாதகல் பானாவட்டி புவனேஸ்வரி அம்மன் சொல்லி. இங்காலையும் அப்படியே தொடர்ச்சியாக அந்த வீடுகள் எல்லாமே இருக்கு. அதை நாங்கள் இதை பார்த்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே வாங்க நாங்கள் இதை பார்த்து கொண்டு போவோம். இங்கால ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது பாருங்க. இந்த பாடசாலை பாருங்க, மாதகல் சென்ட் ஜோஸ் ஜோசப் பாடசாலை தான் இதில் இருக்குது பாருங்க. அதை நீங்கள் இதில் பார்க்கலாம்.
யாரும் படிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க.
எங்கே படித்திருக்கிறார்கள் யாருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இதெல்லாம் கூட எல்லாமே மேல் மாடி வீடு தான்.
மேல்மாடி வீடுகள்
என்னன்னு சொல்றான், மாதல் வந்து ஒரு தங்க மீன்கள் புடி வந்த இடம்.
மாதகல் என்ன இனி அந்த பிப்ரவரி மாதத்துல அந்த முரல் மீன்களும் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக போகும். மாதகல்ல முரல் மீன் பிடிக்கிறேன்னு சொல்லி அதெல்லாம் சிறப்பாக நடக்கிறது.
ஓ மாதல்
அந்த விஷயங்களும் நாங்கள் வரையக்க நாங்கள் இதில் காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆனா சனிக்கிழமை இந்த ரோட் ஃபுல்லாவே சரியான பரபரப்பாயிரும்.
இப்போ இந்த ரோட்டை நீங்கள் பார்த்து வச்சிருங்க. நாங்கள் சனிக்கிழமையும் நாங்கள் இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இந்த ஏற்பாடுகள் பாருங்க.
இங்க வேற மாதா
மாதாண்ட பேனர் எல்லாமே கட்டியிருக்கு. இந்த ஏற்பாட்டு நிகழ்வு கொடிகள் எல்லாமே கட்டி வச்சிக்கணும்.
கொடிகள் எல்லாம் காட்டி
இப்போ இதுக்கான இந்த செதுக்கல் நிகழ்வுகளும் நடந்து கொண்டிருக்குது பாருங்க. இந்த ரோட்டுகளெல்லாம் துப்புரவாகி கொண்டு நிற்கணும். இங்காலையும் இதில் துப்புரவாக்கினோம். இதுலேயும் பாருங்க இருக்கிற இந்த ஆலயத்தை பாருங்க. நாங்கள் சொன்ன மாதிரி இந்த வீதி தான் வந்து இப்போ வந்து நோமலாக இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சனிக்கிழமை வந்து இரவு வந்து ரொம்ப பரபரப்பாக மாறி இருக்கும். இதால் வந்து சன புழக்கம் வந்து அதிகமாகவே இருக்கும் என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் இதில் போகிறோம் பாருங்க. அந்த கோவில் செல்வதற்கான பாதை ஊடாக முழுக்கலுமே அந்த கொடிகள் நாட்டப்பட்டிருக்கிறதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஆரம்ப செயற்பாடுகள் வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து மேலே வந்து லைட் எல்லாமே சோடிச்சிருப்பினம், மின் விளக்குகள் எல்லாமே ஒளிர்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே வாங்க நாங்கள் அப்படி தொடர்ச்சி அங்கே போகலாம். இதுல எல்லாம் பாருங்க, அந்த ஒலி பெருக்கி எல்லாம் கட்டி வச்சிருக்கிறோம். எங்கால இந்த கொடிகள் மூலம் எல்லாமே அந்த செயற்பாடுகள் செய்து கொண்டே இருக்கணும். பார்ப்போம் நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக.
உங்களையும் இந்த லைட் செட்டாக போட்டுட்டு நம்ம பாருங்க பாருங்க இந்த வீதியில லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கணும். இவ்வளோ மிக பிரம்மாண்டமான வீடும் இருக்குது, அதை இதில் பார்க்கலாம். இங்கே இந்த லைட் பாருங்க, இங்கேயும் இதில் அந்த ஆலயத்தை பாருங்க, தேவாலயம் இருக்குது, அதையும் இதில் நாம் பார்க்கலாம். உங்களையும் இந்த சாரங்கள் எல்லாம் நின்று அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதையும் நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. தொடர்ச்சியாக அந்த லைட்டுகள் எல்லாம் போட்டு செட் பண்ணி கொண்டு நிற்கணும் பாருங்க. இப்படியே அந்த செயற்பாடுகள் நடைபெற்ற விதத்தில் எங்காலையும் பாருங்க, இந்த வீட்டை பாருங்க, ஸ்பெஷலான வீடாக இருக்கு. என்ன
அவன் இந்த வீட்டுக்காரரே ஒவ்வொரு ஒரு லைட்டுகள் எல்லாம் சோடனை எல்லாம் அவன் இந்த சொந்த காசுல செய்யறது.
ஓ அந்த தங்கட சேவி நம்ம தங்கட வீடுகளுக்கு முன்னால வந்து சோடினைகள் இங்க பாருங்க, இதுல லைட்டுகள் எல்லாம் போட்டிருக்கணும் செட்டப்.
இதுதான் வந்து இவற்ற லண்டன் அண்ணா அழகாட்டுன வீடு.
இதுதானே இந்த பாருங்க இந்த வீடு. அவர் தான் இந்த இந்த சோடினைகளையும் அவர் மூலம்தான் செயற்படுத்தி கொண்டிருக்கணும் போல.
அவன் வீட்டுக்கு முன்னால இருக்கிறது வந்து அவைகள் சோடிக்கிறது, அவைகள் சோடிக்கிறது.
அவை அவை இந்த வீடுகளுக்கு முன்னால இங்காலையும் பாருங்க அந்த லைட்டுகள் எல்லாம் சோடனைகள் நடக்கும். ஏன்னா இன்னும் இரண்டு நாட்கள் தான் நெருங்கி கொண்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த இதுல பாருங்க, இங்க இருக்கு.
ஒரு நாள் தானே, நாளைக்கு சரி.
ஒரு நாள் தான், நாளைக்கு நாளைக்கோ இன்றைக்கு நாளைக்கு என்று சொல்லலாமே. ஏற்பாடுகள் அனைத்தும் முடிஞ்சிடும். என்ன நிகழ்வுன்னு நாங்க அந்த உரிய இடத்துல போய் நாங்க உங்களுக்கு சொல்லிக் கொள்றோம். இந்த வீதிகள் அலங்கரிப்புகளை மட்டும் நீங்க இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இவ்வளவு செட்டப்பா
லைட்டுகள் எல்லாம் அப்படி காட்டி இருக்கிறாங்க.
எல்லாம் செய்து கொண்டிருக்கணும் பாருங்க.
இந்த ரோட்டெல்லாம் சும்மா பரபரப்பா இருக்கு.
பரபரப்பா இருக்கும். அந்த வாகனங்கள் நெரிசலாகவே இருக்குமென்று சொல்லலாம். போய் வர மற்றது ஒரு அந்த ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதுல என்னென்னு பாருங்க, அந்நியரால் துப்புரவாகி கொண்டு நிற்கிறார் தொடர்ச்சியாக. அப்படியே இந்த சேரங்கள் என்னெல்லாம் அந்த வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. ஒவ்வொருவர் இடத்துலையும் வந்து இந்த ஒவ்வொருவர் செயற்பாடு இது ஃபுல்லாவே இரவு வந்து ஒரு வெளிச்சமாகத்தான் இருக்கும்னு சொல்லலாம். நாங்கள் இதில் இதில் என்னென்ன சோதனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இந்தியாவில் லைட்டுகள் அடித்து கொண்டு நிற்கணும். லைட்டுகள் எல்லாம் போட்டு செட் பண்ணி கொண்டிருக்கோம். இந்த இதில் ஒரு தேர் ஒன்று நிற்கிறது, இதில் பார்க்கலாம்.
இந்த தேர்லாம் மாதா போறது.
இதுக்கெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் என்ன இந்த தேர்
ஓ, இந்த தேர்லாம் மாதா கொண்டு போறது. ரோட்டோட எல்லாம் ரோட்ல வச்சு
இங்கே இதில் ரோட்டில் ஒன்று அந்த போட்டெல்லாம் போட்டிருக்கணும். இங்கே இந்த ஏற்பாடுகள் இந்த வீதி பூ உள் முழுக்க வந்து இந்த வேலைப்பாடு நடந்து கொண்டிருக்குது. வேணும் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மின் விளக்குகள் வந்து ஒளிர்ற காட்சியை பார்க்க இன்னும் நல்ல சிறப்பாக இருக்கும்.
அதுல இருக்கு அந்த மாதா வந்து வேற லெவல்ல இருக்கு. மேல இரவு பார்க்க
இரவு நேரத்தில் வந்து பாருங்க, அந்த இப்போ வந்து நோமலாக இருக்கு. இரவு நேரத்தில் ஒரு நீல லைட் மூலம் வந்து இதை ஒளிரக்கூடிய மாதிரி இருக்கும். அதை இதில் நாங்கள் பார்க்கலாம். இதில் உங்களை காட்டிக்கொள்கிறோம். சனிக்கிழமை வந்து இந்த நிகழ்வுகள் இருக்கு பாருங்க. இதில் வந்து இந்த போட்டிருக்கணும் பாருங்க.
நிகழ்வுகளை போட்டிருக்கணும்.
இந்த ஆ
நாங்கள் வந்து காட்டுவோம் அந்த நிகழ்வு.
இப்படியே நாங்கள் போகிறோம். இங்கால பாருங்க, இதுதான் அந்த
வீட்டுக்கு ஃபுல்லா மாவுல சுவருக்கே மாவு.
சிவருக்கெல்லாம் மாவுள் வச்சுக்க. இங்கே அந்த நாங்கள் ஏரியாவை நெருங்கிட்டோம்ன்றே சொல்லலாம். அந்த பதினாலாம் தேதி தான் நடக்க போகுது இந்த நிகழ்வு வந்து சொல்லலாம். பாருங்க, அந்த கெபி பெருநாள் என்று சொல்லுவினோம். அதுதான் நாங்கள் இப்போ இதில் உங்களை காட்ட வந்திருக்கோம். அதுக்கான ஏற்பாடுகள் எவ்வளோ சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கோம் பாருங்க. அந்த லைட் சோடினைகள்லேருந்து சகலது இதெல்லாம் அந்த இரவு நேரங்களில் வான வேடிக்கைகள் எல்லாம் சும்மா பெட்டபெறப்பாக நடக்கும். அதை நாங்கள் உங்களை காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இந்த இதில் பேனர்கள் எல்லாம் அடித்து இந்த கொடிகள் எல்லாம் நாட்டி எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. நாங்கள் இப்போ அந்த வந்துட்டோம் பாருங்க, அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து இந்த மாதகல் பகுதி தான் இருக்குது. மாதகல் கடற்கரையோட வந்து ஒரு அழகான இடத்துல தான் இந்த நிகழ்வு வந்து நடக்க போகுது சனிக்கிழமை. அதுக்கான ஏற்பாடுகள் வந்து இவ்வளவு அற்புதமாக நடந்திருக்கின்றதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போய் காட்டுறோம் அந்த ஏற்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் அதில் போய் பார்த்து கொண்டு வருவோம்மா.
இந்த இடத்து
இதுதான் இந்த மாதா ஊர்வலம் பாரது. இதால் தான் வந்து அந்த தேர் சுற்றி வந்து சிறப்பு பூஜைகள் எல்லாமே நடைபெற்ற பிறகு ஒரு ஒன்பது ஒன்பதரை மணி அளவில் அந்த வான வேடிக்கைகள்னு சொல்கிறது அது வந்து லட்சக்கணக்கில் வந்து செலவழிப்பு நம்ம என்ன அதுகளுக்கெல்லாம் வானங்கள்
அதெல்லாம் சரியான கோடிக்கணக்கில் சொல்லலாம், லட்சக்கணக்குன்னு சொல்லலாம்.
ஓ லட்சக்கணக்கில் அந்த வெடிகளுக்கே வந்து செலவழிப்பினோம். இந்த இடங்கள் ஃபுல்லாகவே இந்த மக்களால் வந்து நிரம்பி இருக்கும். அதை நீங்கள் இதில் பார்க்கலாம். சனிக்கிழமை வந்து இந்த நிகழ்வுகள் நடக்க போகுது. அதில் வந்து இந்த இதில் வந்து ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கு பாருங்க. இந்த லைட்டுகள் எல்லாமே போட்டு இந்த செட்டப்பாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதில்
சிறுவர்களோட வாழத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு.
ஃபுல்லாக சிறுவர்களோட வாராக்கள் வரலாம். இந்த இங்கால பந்தல்கள் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இந்த ஆராதனைகள் எல்லாமே சனிக்கிழமை நடைபெற்று தான் அந்த முழுக்க முடிஞ்சு இந்த இந்த லைட்டுகளை பாருங்க. இந்த மரங்கள் எல்லாம் போட்டிருக்கணும் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இரவு நேரத்தில் வந்து இது ஒரு எப்படி ஒளிருமான்னு சொல்லி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முழு லைட்டுகளுமே இந்த மரங்கள் எல்லாமே தொங்க விட்டுருக்கணும். சிவப்பு, மஞ்சள், பச்சை அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கலர்களில் எல்லாமே போ போட்டிருக்கணும். இது வந்து இந்த போன முறை இந்த மழைக்கு வந்து இந்த இடங்கள் எல்லாமே அரிச்சிருந்தது. ஆனா பாருங்க இப்ப எல்லாமே இந்த எல்லாம் மண்ணுகள் எல்லாம் போட்டு கொங்கிரீட்டுகள் எல்லாம் போட்டு செய்திருக்கணும். அந்த கம்பிகள் மற்ற அந்த கம்பங்கள் எல்லாமே கட்டப்பட்டிருக்குது. இன்றைக்கும் அந்த மழை குணமாக இருக்கிறதுல வந்து இந்த கடல் கொஞ்சம் அந்த காற்றுகள் கூடி இதாக இருக்குது. அங்காலையும் இந்த கொடிகள் எல்லாம் அதில் கட்டி இருக்கணும் பாருங்க. அந்த மழை காலத்துல வந்து இதுகள் எல்லாம் இல்லாமல் இருந்தது, இப்போ திருப்பி கட்டி இருக்கணும். இங்காலையும் இந்த சோதனைகள் எல்லாமே நடந்திருக்குது. இந்த லைட்டுகள் எல்லாமே பொருத்தப்பட்ட வண்ணமே இருக்கிறதையும் இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சனிக்கிழமை வாங்க, எல்லாரும் நேரம் இருக்கிறார்கள் வந்து பாருங்க, அவ்வளோ சிறப்பாக இருக்கும்னு பார்க்கலாம்.
இதுல பாருங்க மலிவு கடைகள் எல்லாம் வந்து குவிஞ்சிருக்கு. சாமான்கள் எல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டீங்கன்னா ஃபுல்லாவே கடைகளாக தான் இருக்கும். இப்பதான் ஒவ்வொரு ஒரு கடையெல்லாம் வந்து கொண்டிருக்கும். இங்கே சாமான்கள் எல்லாம் கொண்டு வந்து பறிச்சு கொண்டிருக்கிறோம். இனி தொடர்ந்து ஃபுல்லாவே கடையெல்லாம் சுண்டல் கடையில இருந்து ஐஸ்கிரீம் கடையில இருந்து எல்லாமே வந்து வந்து சாமான் எல்லாம் குவியும்னு சொல்லலாம். வங்காளையம் பாருங்க, கடைக்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கணும்னு தான் சொல்லலாம். பாருங்க, இங்கேயுமே சாமான்கள் எல்லாம் வச்சிருக்கணும். அப்படியே தொடர்ந்து இஞ்சால சொல்லணுமெண்டா அவங்களுக்கு சொல்லணுமெண்டா இஞ்சால பாருங்க ஒவ்வொரு ஒரு டிசைனுகளில் வந்து செய்து வச்சிருக்கணும் பாருங்க. இந்த இதுல பாருங்க உயிர் விடுதல், அப்படி ஒவ்வொரு ஒரு சிலுவையில் அறைப்படுதல், அப்படி இயேசுன்ற ஒவ்வொரு ஒரு என்னென்ன வழியெல்லாம் உயிர்ப்பித்து வந்தவர் அதுகளை காட்டினார். மற்றும் குறிப்பா ஒன்று சொல்லணும், இங்க வந்து என்ன சாப்பாடு ஞாயிற்றுக்கிழமையுமே இங்க படகு சவாரி அதுகளெல்லாம் நடைபெறும். சாப்பாடுகளும் வந்து மதிய உணவுகள் வந்து இலவசமாக வழங்குவினோம். நீங்கள் வந்து அதையுமே பெற்றுக்கொள்ளலாம்.
இதுல உடனே நாங்கள் அந்த தொடர்ச்சியா பார்க்கலாம் பாருங்க. அந்த லைட்டுகள் வந்து சோடினைகள் எல்லாமே நடைபெற்றிருக்கு. இதுகளையும் வந்து அந்த வான வேடிக்கைகள் நடக்க போறதை நீங்கள பார்க்கலாம். இதுல சுத்தி சுத்தி எரியக்கூடிய லைட்டுகளும் போடுவினோம். அதுலயும் பார்க்கலாம். அதுல பாருங்க அந்த வண்ணத்தி பூச்சி மாதிரி எல்லாம் டிசைன் பண்ணியிருக்கணும். இங்கால பாருங்க, இதுகள்லையும் வந்து அந்த நோமலாக இருக்க தெரியல, அந்த லைட்டுகளோட பார்க்க நல்லா இருக்கும், அழகா இருக்கும். அதை நாங்கள் அந்த நாளைக்கு வந்து நாங்கள் கட்டாயமாக இதை பதிவேற்றுவோம். நீங்கள் எங்களோட காணொலியில பார்க்கலாம். அதை பார்க்கணும்னா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் போடுற காணொலிகள் தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல அந்த பாருங்க வரவேற்பு பேனர்கள் எல்லாம் கட்டி இருக்கணும் பாருங்க. இதுல இது வந்து சனிக்கிழமை நடக்கும் வந்து இந்த இப்ப இவ்வாறான நிகழ்வுகள் வான வேடிக்கைகள் எல்லாமே. அடுத்த பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து மாதகல் துறைமுகம் பிற்பகல் ஒன்று மணிக்கு வந்து அந்த மாபெரும் படகு போட்டியும் வந்து நடக்க போகுது. அதில் தான் வந்து நாங்கள் அதையும் நாங்கள் வந்து இந்த காணொளியில வந்து உங்களுக்கு பதிவு செய்வோம். அந்த போட்டி மிகவும் ஒரு சிறப்பாகவும் இருக்கும், கொஞ்சம் வந்து சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். அதை நீங்கள் இதில் பார்க்கலாம். இதுல அந்த போட்டிருக்கு பாருங்க, அதுக்கான அந்த அழைப்புகள் எல்லாமே இந்த விடுத்திருக்கணும் பாருங்க.
மற்றது யாருமே இங்க வந்து கலந்து கொள்ளலாம். நீங்க வந்து முன்பதிவுகளை பதிவு செய்யணும். இதுல நம்பரும் இருக்கு, நீங்கள் இதுல பார்த்து கொள்ளலாம். மற்றது வந்து படகெல்லாம் சும்மா நோமலா போவாது, சும்மா சீறி பாஞ்சு ஒன்று தான் போகும். அவ்வளோத்துக்கு வேற லெவல்ல இருக்கும். நீங்க சின்ன பிள்ளைகளோட எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல ஒரு திருவிழா என்று சொல்லலாம். ரெண்டு நாளைக்கு தான், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. சனிக்கிழமை இரவு வான வேடிக்கைண்டா அப்படி இருக்கும். லட்சக்கணக்கில் செலவழிச்சு வான வேடிக்கை. ஞாயிற்றுக்கிழமை மதிய உணவுகள்ல இருந்து எல்லாமே இலவசமாக வழங்குகிறோம். நீங்க கட்டாயம் வந்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மாதாவையும் வழிபட்டுக் கொள்ளலாம்ன்றதை நாங்க அதுல குறிப்பாக சொல்லிக் கொள்றோம் உங்களுக்கு.
சரி, இதோட நாங்க இந்த காணொளியை நிறைவுக்கு கொண்டு வரோம். அடுத்த காணொளி எங்கட அந்த வான வேடிக்கைகளோட இணைந்த காணொளியாக இருக்கும். இதுவரையில எங்களோட காணொளிக்கு சப்போர்ட் தந்த அனைவருக்கும் நன்றி.